ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
நடிகை த்ரிஷா மனம் திறந்த பதிவு. இன்று என் அணியினருக்கு என் அன்பும் நன்றியும். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக திகழும் த்ரிஷா தனது சமீபத்திய வெளியீட்டை முன்னிட்டு உணர்ச்சிபூர்வமான செய்தியை பகிர்ந்துள்ளார். இன்று தனது படக்குழுவினருக்கு அன்பும் வாழ்த்துகளும் தெரிவிக்க விரும்புகிறேன் என்று கூறிய த்ரிஷா, குறிப்பாக தயாரிப்பாளர் கணேஷாவுக்கு தனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக வெளியாக வேண்டும் எனவும் அவர் ஆசீர்வதித்தார். சூர்யாவுடன் மீண்டும் ஒரு சிறப்பு தருணம். இந்த வெளியீடு தனது வாழ்க்கையில் ஒரு ஃபுல் சர்க்கிள் தருணமாக உணரப்படுகிறது என த்ரிஷா கூறினார். சூர்யாவுடன் தனது முதல் வெளியீடு நடந்தது போல இன்றைய சிறப்பு வெளியீடும் அவருடன் இணைந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றார். இது தனது திரைப்பயணத்தில் ஒரு நினைவுச் சின்னமான தருணம் எனவும் குறிப்பிட்டார். யுவனின் இசைக்கு பாராட்டு. இத்திரைப்படத்தின் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவின் இசையை அவர் சிறப்பாக பாராட்டினார். இந்த ஆல்பம் ரசிகர்களிடையே ஏற்கனவே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது என்றும், அதில் இடம்பெற்றுள்ள பாடல்கள் மனதை கவரும் வகையில் அமைந்துள்ளன என்றும் தெரிவித்தார். நடிகர் தொழில்நுட்பக் குழுவிற்கு நன்றி. படத்தில் இணைந்து நடித்த நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்பக் குழுவினருக்கும் த்ரிஷா தனது அன்பையும் நன்றியையும் தெரிவித்தார். குறிப்பாக லயாவை சந்தித்து இணைந்து பணியாற்றியது மிகவும் மகிழ்ச்சியான அனுபவமாக இருந்தது என்றும் கூறினார். ரசிகர்களுக்கு அழைப்பு. இறுதியாக, அனைவரும் திரையரங்குகளில் படம் பார்த்து மகிழ வேண்டும் எனவும், முழு குழுவினருக்கும் தனது அன்பை அனுப்புகிறேன் எனவும் த்ரிஷா தெரிவித்துள்ளார். இந்த மனமார்ந்த பதிவு தற்போது ரசிகர்களிடையே வைரலாக பரவி வருகிறது.